அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவு நம்ம எல்லோருக்குமே ரொம்ப ஸ்பெஷலான ஒரு பதிவு அப்படின்னு தான் நான் சொல்வேன். ஏன்னா எங்குமே காண கிடைக்காத ஹல்ரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க ஓதிய முனாஜாத்தை தான் நம்ம பார்க்க போகிறோம். இதற்கு அப்படி என்ன சிறப்பு அப்படின்னு கேட்டால், ஹல்ரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க தங்களுக்கு ஏதாவது ஒரு காரியம் நிகழணும் அப்படின்னா அவங்க ரகசியமாக தனிமையில் அமர்ந்து இதைத்தான் ஓதுவாங்களாம். அல்லாஹ் அவங்களுக்கு அதை அப்படியே கொடுப்பானா. இந்த துவாவில் அப்படி என்ன இருக்குது அப்படின்னா, நம்ம எல்லோருமே தேடிட்டு இருக்கக்கூடிய அத்தனை துவாவுமே இதில் இருக்குது. இதை ஒரு முறை நம்ம காதில் கேட்டால் கூட போதும், அல்லாஹ் நம்மளுடைய கஷ்டத்தை லேசாக்குவான், நம்மளுடைய விருப்பங்களை நமக்கு பூர்த்தியாக்குவான். நம்ம எது மாதிரியான சூழ்நிலையில் இருக்கோமோ அதை நமக்கு சிறப்பாக்கி தருவான். எதை மனதில் நியத்து வச்சாலும் எதை நினச்சாலும் அதை நம்ம இடத்துல அல்லாஹ் கொண்டு வந்து சேர்ப்பான். அப்படிப்பட்ட உருக்கமான வார்த்தைகள் இதில் இடம்பெறுது. நான் உங்களுக்காக அரபி தமிழில் போட்டு இதனுடைய அர்த்தத்தையும் போட்டு ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் நான் பின் பண்ணுறேன். எல்லோருமே அதை இது போல் சிறந்த நாட்களில் ஜுமாவுடைய தினம் அல்லது துஆ கபூல் ஆகக்கூடிய வியாழக்கிழமை இரவு அல்லது மாதத்தில் ஒரு முறை அல்லது சிறந்த நாட்களை தேர்ந்தெடுத்து வருடத்தில் ஒரு முறையாவது இதை நீங்கள் சொல்லி கேளுங்க. இதை ஓதுறத காதில் கேட்டால் கூட போதும், உங்களுடைய துஆ மட்டும் கிடையாது, உங்களோட பத்து தலைமுறையினருடைய துஆவையும் அல்லாஹ் கபூலாக்குவான். ஏன்னா இது அப்படிப்பட்ட வார்த்தைகள். எதை கொண்டு கேட்டால் அல்லாஹ் கபூலாக்குவானோ, எப்படிப்பட்ட வார்த்தையை கொண்டு கேட்டால் அல்லாஹ் கபூலாக்கி தருவானோ அந்த வார்த்தை இதில் இருக்குது. ரொம்ப சின்ன துஆ தான். அதாவது ஹல்ரத் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க எப்படி துஆ கேட்பாங்களோ அந்த முறை தான் முனாஜாத் அப்படின்னு அழைக்கப்படுது. ரொம்ப சுருக்கமாக தான் கேட்டிருக்காங்க, ஆனால் ரொம்ப உருக்கமாக கேட்டிருக்காங்க. நாமுமே இது போல் துஆவை ரொம்ப சுருக்கமாகவும் உருக்கமாகவும் கேட்க கற்றுக்கணும். நிறைய பேர் நீண்ட நேரம் துஆ செய்வாங்க, ஆனால் அதில் அந்த அளவு பவர் இருக்குமா, ரொம்ப கருத்தை முன்னிட்டு கேட்டிருப்பாங்களா அப்படின்னா இல்லை. நிறைய பேர் கொஞ்சமாக கேட்பாங்க, எல்லா கருத்தையுமே உள்ளடக்கி குட்டியாக கேட்டிருப்பாங்க, அதில் எல்லாமே இருக்கும். அதுபோல தான் ஹல்ரத் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சின்னதாக குட்டியாக ஒரு துஆவை கேட்டிருக்காங்க, அதற்கு அவ்வளோ ஒரு சிறப்புகள் இருக்குது. இப்போ அந்த துஆவை நான் உங்களுக்காக தமிழில் தான் நான் ஓதி கேட்க போகிறேன். அதாவது பாவ மன்னிப்பு துஆ மாதிரி தான், ஆனால் இது நமது துஆவை கேட்கக்கூடிய துஆ. பாவ மன்னிப்பிற்கும் இதில் இருக்குது, நமது தேவைகளை கேட்கறதுக்கும் இருக்குது, நமது சிரமங்கள் லேசாகுவதற்கும் இருக்குது, அல்லாஹ்வை புகழக்கூடியதும் இருக்குது. அதனால் இது ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல். இப்போ அந்த துஆவை நான் தமிழில் உங்களுக்காக கேட்குறேன். இதை நீங்கள் போட்டு காதில் கேட்டால் கூட போதுமானது. இன்ஷா அல்லாஹ் இத்தனை சிறப்புகளும் அல்லாஹ் உங்களுக்கு தருவான்.
நீங்கள் இதை இன்றைக்கு காலை ஃபஜர்லேருந்து இந்த பதிவை கேட்டதிலிருந்து எப்படியாவது ஒரே ஒரு முறை ஓதிட்டு அந்த நிமிஷம் உங்களுக்கு வேண்டியதை கேளுங்க. உங்களுக்கும் உங்களுடைய குடும்பத்திற்கும் உங்களுடைய பல தலைமுறையினருக்கும் எப்படி கேட்கணுமோ அப்படி கேளுங்க. அல்லாஹ் உங்களுக்கு அத்தனையுமே நசீபாக்கி தருவான். இது ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான முனாஜாத். இப்போது நான் உங்களுக்காக தமிழில் மட்டும் துவாவை கேட்குறேன் இன்ஷா அல்லாஹ். ஓத தெரியாதவங்க இந்த பதிவை போட்டு நீங்கள் காதில் கேட்டால் கூட இதனுடைய சிறப்பு உங்களுக்கு கிடைச்சிரும். இதை கேட்டுட்டு இருக்கிறவங்க எல்லோருமே ஆமீன் சொல்லுங்க. எனது நாயனே, நற்செயல் என்னும் சாதனத்தை மிக குறைவாகவே சேமித்திருக்கும் எனக்கு உனது அருட்கொடையை தந்தருள்வாயாக. கண்ணியத்திற்குரியோனே, ஏழை அடியானாகிய நான் கள்ளமின்றி உனது வாயிலில் வந்து நிற்கிறேன். உண்மையிலேயே நான் பெரும் பாவங்களை புரிந்து விட்டேன். அக்கொடிய பாவங்களை மன்னித்தருள். நானோ பரம ஏழை, பாவி, அற்பமான அடிமை. உனது அளவற்ற அருட்கொடைகளையும் உதவிகளையும் பெற்ற பின்னரும் உன்னை மறந்து விட்டேன். அத்துடன் உனக்கு மாறாகவும் நடந்து கொண்டேன். நான் செய்த பாவங்களோ மணலில் உள்ள துகள்கள் போன்று எண்ணிலடங்காதவை. அவை அனைத்தையும் மன்னித்து என்னை காப்பாற்றுவாயாக. எனது நோய்கள் அனைத்தையும் குணமாக்கி எனது தேவைகள் அனைத்தையும் நிறைவேற்றி வைப்பாயாக. எனது உள்ளமோ நோய்வாய்ப்பட்டுவிட்டது. நீயோ நோய்களை குணமாக்கக்கூடியவனாக இருக்கின்றாய். என் நாயனே, நற்செயல்களை சேமித்திராத எனது நிலை என்னவாகுமோ? எனது தீய செயல்களோ அளவிட முடியாதவை. எனது நற்செயல்களோ மிகவும் குறைவு. பாதுகாவலனே, நபி இப்ராஹிம் கலீல் அவர்களுக்கு நெருப்பை நோக்கி நீ ஏ நெருப்பே சாந்தியாகவும் குளிராகவும் ஆகிவிடு என்று நீ ஆணையிட்டது போல் எனக்காகவும் ஆணையிடுவாயாக. நீயே நலம் தருபவன். முக்கிய செயல்களையெல்லாம் நடத்தி வைக்க நீயே போதுமானவன். எனக்கு மேன்மையான பொறுப்பாளனாகவும் நீயே திகழ்கிறாய். எனது பாதுகாவலனே, உனது அருட்சுரங்கத்தை எனக்களித்தருள்வாயாக. நீயோ கண்ணியமான கொடை வள்ளலாய் திகழ்கிறாய். எனது உள்ளத்தின் தேவையை நிறைவேற்றுவாயாக. எனக்கு நல் வழியை காட்டுவாயாக. நாயனே, மகத்தான நல்லாட்சியை எங்களுக்கு அளித்திடு. எங்களை அச்சத்திலிருந்து காத்தருள். நீயே தேவைகள் அனைத்தையும் நிறைவேற்றி தருபவனாக திகழ்கின்றாய். உனது கட்டளைகளை அறிவிக்கக்கூடியவர்களாக ஜிப்ரீல் அலைஹி வஸல்லம் அவர்கள் விளங்குகிறார்கள். எனது நாயனே, எனக்கோர் உதவியாளரை உருவாக்கித் தருவாயாக. நீ உதவியாளன் என்னும் பெயர் பெற்று விளங்குவது போன்று மறுமையிலும் அவ்வித உதவியாளனாகவே இருப்பாயாக. நீ மேலான பொறுப்பாளனாக விளங்குகின்றாய்.
அல்ஹம்துலில்லாஹ், ரொம்ப குட்டி துஆ தான், ஆனால் அனைத்தையும் உள்ளடக்கிய உருக்கமான வார்த்தைகள். எனவே இன்ஷா அல்லாஹ் நீங்கள் எப்பெல்லாம் துஆ கேட்க நினைக்கிறீங்களோ இந்த முனாஜாத்தை ஒரு முறை ஓதிட்டு நீங்கள் துஆ கேளுங்க. ஏன்னா ஹல்ரத் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க இதை ஓதிட்டு கையேந்தி அல்லாஹ்விடத்தில் கேட்பாங்களாம். கேட்ட நிமிஷத்தில் அல்லாஹ் அவங்களுக்கு உதவியை கொடுப்பானா. அப்படிப்பட்ட நசீபை அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் தந்தருள்வானாக. இதை நீங்கள் கவலையில் ஓதுனீங்க அப்படின்னா அல்லாஹ் உங்களுடைய உள்ளத்திற்கு நிம்மதியை கொடுப்பான். நீங்கள் ஓதி பாருங்க, அந்த நிமிஷத்தில் உங்களுக்கு நிம்மதி கிடைச்சிரும். இன்னும் நீங்கள் ஏதாவது தேவை உடையவங்களாக இருந்து ஓதுனீங்க அப்படின்னா அந்த தேவை உங்களுக்கு நிமிஷத்தில் கபூல் ஆகும். இன்னும் ஏதாவது ஒரு உதவியை யாரிடமிருந்தாவது அல்லது ரப்பிடமிருந்தாவது நீங்கள் தேடிக்கொண்டிருந்தீங்க அப்படின்னா இது ரொம்ப ரொம்ப உங்களுக்கு பலன் தரும். இதை ஓதி முடித்த அடுத்த நிமிஷத்தில் அல்லாஹ்வினுடைய உதவி உங்ககிட்ட வரும். இன்னும் துக்கங்கள் நீங்கும். இந்த அமலை நம்ம இன்றைய தினம், அதாவது ரமலானுடைய ஜுமா தினத்தில் ஓதுறது ரொம்ப பொருத்தமான அமலாக இருக்கும். அதுவும் காலை வேளையில் ஃபஜ்ர்லேருந்து நீங்கள் லுஹாவுடைய நேரம் வரைக்கும் ஓதுறது அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பு. ஏன்னா அந்த நேரத்தில் தான் பரக்கத்தான வானவர்கள் ஜுமாவுடைய தினத்தில் இறங்குவாங்களாம். அந்த நேரத்தில் இதை ஓதுறது அப்படிங்கிறது ரொம்ப பொருத்தமான ஒரு அமலாக இருக்கும். இன்னும் நீங்கள் எல்லா காலங்களிலும் எல்லா நேரத்திலுமே நீங்கள் இதை ஓதலாம். நீங்கள் எப்பெல்லாம் துஆ கேட்குறீங்களோ அது உங்களுக்கு கபூல் ஆகணும்னு நினச்சா, ரொம்ப சீக்கிரம் உங்களுக்கு பதில் கிடைக்கணும்னு நினச்சா இதை ஓதிட்டு உங்களுடைய தேவைகளை கேளுங்க. அரபி ஓத முடிஞ்சது அப்படின்னா நீங்கள் ஓதுங்க, இல்லை அப்படின்னா இதனுடைய பொருளை மட்டும் நீங்கள் படிச்சீங்கன்னா போதுமானது. இன்னும் அரபியை தெரியாதவங்களுக்கு அதையும் நான் தமிழில் போட்டு ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் நான் பின் பண்ணுறேன். எல்லோருமே பார்த்து வாழ்நாளில் ஒரு முறையாவது ஓதுங்க. ஹல்ரத் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்கு அல்லாஹ் எவ்வளவு சிறப்பு கொடுத்தானோ, எப்படி கேட்ட நிமிஷத்தில் துஆக்களை கபூலாக்கினானோ, அப்படிப்பட்ட நற்பாக்கியத்தை நம் அனைவருக்குமே தந்தருள்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.